அவன் வா வா வான்றான், கிட்ட வான்றான். தாத்தா வடை கேட்கிறா, ரெண்டு எடுத்து வைன்றான். அவன் ஏற்கனவே மூச்சு முட்டி தின்னு திண்டாடின்னு இருக்கான். அவர் பேர பிள்ளை கொஞ்சம் வா வான்னா இவன் வா வான்னு ஒரு வடையை தான் காட்டுறாருன்னு பக்கத்துல வடை சட்டி இருக்கு, அதை பார்த்து அதை எடுத்து வாயில அடைக்கிறான். அப்போ மூப்புற்று செவி கேட்பட்டு பெரு மூச்சுட்டு செயல் தடுமாறி. அவன் ஏற்கனவே தடுமாறின்றான், வாயில போய் ஒரு வடையை வேற அடைச்சா அவன் அப்படியே என்ன பண்றது தெரியாம மல்லாக்க விழுந்துடுறானாம். இந்த மாதிரி ஒரு நிலைகள்லாம் வரும். அருணகிரியார் பாடுறார். அது மாதிரி வரும் பொழுது கூற்ற தத்துவம் நீக்கி உன் பொற்கடல் காட்டி சற்று அருள் புரிவாயே, கொஞ்சம் எனக்கு கருணை காட்டு முருகா. அது மாதிரி வந்தின்னு ஒரு கிழவி, அந்த கிழவிக்கு அப்பா கிடையாது, அம்மா கிடையாது, கணவன் கிடையாது, மக்கள் கிடையாது, பிள்ளைகள் கிடையாது, தனி ஆளா இருக்காவோ. அந்த வந்தி என்கிற தனி ஆள் புட்டு என்கிற அந்த பிட்டு வியாபாரம் பண்ணி அதுல வரக்கூடிய பணத்துல அவ சாப்பிட்டு ஜீவாதாரமா வாழ்ந்துட்டு இருக்கான். ஒருத்தருக்கு இறைவன் ஒரு கைராசி கொடுப்பான், அந்த கைராசியை வச்சு அவர்கள் ஜீவனம் பண்ணி பழச்சிட்டு இருப்பான். இவளுக்கு பிட்டு பண்றது சுவையான பிட்டு பண்ணுவா. ஆனாலும் யாராவது பசின்னு வந்துட்டா காசு இல்லைன்னாலும் கொடுத்துருவாளாம், கடன் கூட சொல்ல மாட்டாளாம். அவன் சொல்லிட்டு போவான், இன்னைக்கு கடனா எழுதி வச்சுக்கோ நாளைக்கு தரேன்னு. பரவாயில்லைன்னா ஞாபகத்துல வச்சுக்குவான், ஏன்னா வயசாயிடுச்சு இல்லையா, ஞாபகம் இருக்காது. பசின்னு வந்துட்டா கொடுத்துருவாளாம். சிவ புண்ணியம், பசித்தவருக்கு அன்னமிடுவதுதான் பெரிய சிவ புண்ணியம். வள்ளல் பெருமான் வந்து தெய்வமணி மாலையில ஒரு பாடலை எழுதிருக்கா அதுக்காக. அதாவது ஈ என்று நான் ஒருவரிடம் சென்று கேளாத இயல்பம். இருக்கிறதுலயே கெட்ட இழிநிலை என்ன தெரியுமா? எந்த ஒரு காலத்திலையும் ஐயான்னு கை நீட்டக்கூடாது ஒத்தக்கிட்ட, அதுதான் உயர்ந்த நிலை. எவ்வளவு வறுமை இருந்தா கூட ஐயா சாமி தர்ம மன்னன்னு கையை நீட்டினான்னா இந்த பிறவியே போச்சு அவனுக்கு. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் இழிவுபட்டு செல்லாமை நினைவுபெறில் அபிராபட்டர் சொல்றாரு. நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கைவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திருவிடையாழ் பதம் சேர்மின்கள். இல்லேன்னு ஒருத்தன் வாக்கப்படி ஏறி போகாத மரியாதை கெட்டு போவேன். அது சொந்த பந்தமா இருந்தாலும் சரி, சொந்த மாப்பிள்ளையா இருந்தாலும் சரி, மாமனா இருந்தாலும் சரி, பிள்ளையா இருந்தாலும் சரி, அப்பாவா இருந்தாலும் சரி, அம்மா இருந்தாலும் சரி, பிள்ளையா இருந்தாலும் சரி. இதெல்லாம் நான் சொல்லல, பெரியவர்களாம் பாடி வச்சிருக்கான். பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உடல் மறந்தாலும் உடலை மேவிய உயிர் மறந்தாலும் கட்ட நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்ணின்றி அமைப்பது மறந்தாலும் நட்டபத்தவர் உள்ளிருந்தோங்கிடும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. எல்லாம் மறந்துடுவான். தாய்ப்பாசம் போயிடும், சேய் பாசம் போயிடும், பேய் பாசம் ஆயிடும், அதெல்லாம் விட்டு போயிடும். ஆனா இறைவன் ஞாபகம் வச்சுன்னு காப்பாத்துவான். உன்னை நினைந்தே கழியும் என்னாவி கழிந்தபின் என்னை மறக்கப்பெறாய் எறும்பியூர் ஈசனேன் தேவாரம் பாடும். நான் உயிர் இருக்கிற வரைக்கும் இறைவனுடைய நாமத்தை சொல்லிட்டே இருப்பேன்.
ஆனா நான் இறந்த பிறகு நீ அதை ஞாபகம் வச்சுட்டு என்னை ஆண்டு கொள்ளணுன்றது. அப்படி இந்த வந்தி மூதாட்டி காலைல எழுந்த உடனே இறைவனுடைய நாமத்தை சொல்லி சுவையான பிட்டு பண்ணி அந்த பிட்டை எல்லாருக்கும் கொடுப்பாள். இதை சொல்றார், பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள் மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர்க்கு அருள் செய்தார். தூமா மழை நின்று அதிர வெறுவி தொருவின் நிறையோடும் ஆமாம் திணை வந்த அணையும் சாரல் அண்ணாமலையார் என சம்பந்தர் தேவாரம். அற்புதமா சம்பந்தர் தேவாரம் பாடியிருக்கார் திருவண்ணாமலை திருப்பதிகம். அதை சொல்றார், பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். இறைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டிலேயே உயர்ந்த தொண்டு என்ன தெரியுமா? ஒரு கையளவு புஷ்பத்தை எடுத்து இறைவனுடைய பாதத்துல சிவார்ப்பணம்னு சேர்க்கணும். பூக்கையாலட்டி போற்றி என்னாதை ஆக்கையால் பயன் என் அரண்கோவில் வலம் வந்து ஆக்கையால் பயன் என் அரண்கோவில் வலம் வந்து பூக்கையாலட்டி போற்றி என்னாதே பூ கையாலட்டி போற்றி என்னாதையும் ஆக்கையால் பயன் என். இறைவா, திருஅங்கமாலையில நாவுக்கரச நாயனார் பாடுற அஞ்சாம் திருமுறையில, இந்த உடம்பு இவ்வளவு தடிமாடு மாதிரி நான் வளர்ந்திருக்கேனே, என்ன பிரயோஜனம்? ஒரு புஷ்பத்தை எடுத்து இறைவனுடைய பாதத்துல போட்டுருவேனா? ஆயிரம் விரதகோடினாம் ஏகபில்வம் சிவார்ப்பணம், கோடி கன்யா மகாதானம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். ஒரே ஒரு வில்வத்தை எடுத்து சிவார்ப்பணம்னு சிவனுடைய பாதத்துல போட்டுட்டேன்னா கோடி கன்னி பெண்களுக்கு சொந்த செலவுல கல்யாணம் பண்ணி வச்ச பலன் கிடைக்குன்றார் ஆதிசங்கர பகவத் பாதாள். கோடி கன்யா மகாதானம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். சிவார்ப்பணம் பக்தியோட ஒரு பச்சிலை எடுத்து போடணும், காசு செலவே இல்லை பச்சலைக்கு. அதனால இறைவன் எல்லாம் பச்சிலையா வச்சுட்டு இருக்கான். பட்டுதான் சொல்ற, பச்சிலை இடினும் முக்தி தந்தருள் முதல்வனை மூவர்க்கு முதல்வனை இறைஞ்சுமின் மனமே இறைஞ்சும் என்றார். ஒரு பச்சை இலைய கொண்டு போய் போட்டா முக்தி கொடுக்கிறான். அது கூட நான் செய்யலைன்னா என்ன பிரயோஜனம்? அதே அது போல இதுல அற்புதமா பாடுறாரு அபிராமியினுடைய தலமா இருக்கக்கூடிய திருக்கடையூர். அந்த திருக்கடையூர்ல தேவாரம் பாடுறார் நாவுக்கரச நாயனார். அந்த கடவூர் வீரட்டம்ன்றதான தலமும் இருக்கு, மயான தலம். அங்க பாடும்போது சொல்றார், அவர் வந்து அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆர்வத்தை உள்ளே வைத்து பெரும்புலர் காலை மூழ்கி பித்தருக்கு பக்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்புனல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லாருக்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரு.
அட்டவீரட்ட தலங்கள்ல ஒரு தலம் காலசம்கார மூர்த்தியா இருக்கிற தலம். அந்த எட்டு வீரம் விளைந்த தலங்கள்ல காலசம்கார மூர்த்தி திருக்கடவூர் வீரட்டம் என்கிற அபிராமி அம்மை அருள்பாலித்த தலம் திருக்கடவூர். அங்க இவர் பாடுறார், அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்புனல் விளக்கு தீபம் விதியினால் இடவல்லார். அது ஏன் விதியினால் போட்டார்னா, பூ இருக்கு, கையில பணம் இருக்கு, பழம் இருக்கு, கையில பணம் இருக்கு, தீபம் இருக்கு, கையில பணம் இருக்கு. ஆனா மனசு இல்லைன்னா இந்த பணம் அதை வாங்கி இறைவனுக்கு செலுத்தாது இல்லையா? பொட்டி பை பை நிறைய பணம் இருக்கு, ரெண்டு ரூபா கொடுத்தா நெய் தீபம் வாசல்ல, கோயில் வாசல்ல ஐயா வாங்கிக்கோ வாங்கிக்கோன்றான். ஆனா ரெண்டாயிரம் பணம் இருக்கு, ரெண்டு ரூபாய் இறைவனுக்காக எடுத்து அந்த தீபம் போடணும்னா விதித்தால் தான் அது நடக்குமே தவிர, நான் செய்யறேன் பார் செய்யறமான்னு செய்ய மாட்டான், அங்க போய் மறந்துடுவான். போயிட்டு வாசல்லையே பாதி செருப்பை கழட்டிட்டு பாதி செருப்பை மிதிச்சுண்டு அப்படியே சுத்திட்டு மூஞ்சி மேல ஒரு எட்டு போட்டு இச்சி இச்சின்ட்டு போறான். நான் கேட்டேன், என்ன சார் பண்றேன்னா, சுவாமிக்கு கும்பிடு போடுறேன்னா. எட்டு போட சொல்லி கும்பிடு யார் சொல்லி கொடுத்தா? இந்த ரெண்டு கையை நன்னா கை மேல தூக்கி தலையே நீ வணங்காய் தலைமாலை தலைக்கணிந்து தலையாலே பலி தேடும் தலைவனை தலையே நீ வணங்காய் கைகால் கூப்பித் தொடீர் கரு கடல் நஞ்சுண்ட கண்டல் தன்னை எந்தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கைகால் கூப்பித் தொழீர். இந்த கையை எதுக்கு இறைவன் படைச்சிருக்கா? அதை கூப்பி தொழ முடியலையே, ஒரு கையை வச்சுன்னு மூஞ்சில எட்டு போடுறியே, அப்ப அவனுக்கு ஏழரை போட ஒருத்த காத்துட்டு இருப்பான். செருப்பை ஃபுல்லா கைட்டுனா எவனா மாட்டின்னு போயிடுவான். கண்ணை மூடும் போது பாதி செருப்பு கைட்டு பாதி காலில் பிடிச்சிட்டு பண்றான். அப்ப உண்மையிலே உனக்கு நம்பிக்கை இல்லையே, இறைவன் எப்படி அனுகிரகம் பண்ணுவான்? நம்பினாருக்கு நடராஜன், நம்பாதாருக்கு யமராஜன். அவன் தான் காத்துட்டு இருப்பான் உனக்கு. தியாகராஜன் அருள் பாலிக்க மாட்டான் உனக்கு. அந்த வே அந்த பட்டு விட்டாதான் இறைவன் மேல பற்று வரும். அது அழகா சொல்றார், விதியினால் இடவல்லார். உனக்கு விதிச்சிருந்தாதான் வரும். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. இதே பாரிஸ்ல எத்தனை குடும்பங்கள் இருக்கு, எவ்வளவு பேர் இருக்கா, எல்லாரும் இங்க வந்தா இந்த இடம் தாங்குமா? அப்ப இறைவன் என்ன பண்றான், இவர்கள் வந்து இன்னைக்கு கேட்டா போதும்னு விதிக்கிறார். அப்ப அவன் அருளாலே அவன் தான் வணங்கி, யாரை கூப்பிடுறாரோ அவர்கள் தான் வர முடியும், மத்தவ வர முடியாது. அப்ப அதுக்கு இறைவன் விதிக்கணும். விதியினால் இடவல்லாருக்கு கரும்பினில் கட்டி போடுவார். இப்போ எல்லாருக்கும் டியூட்டி போட்டாலே நம் இந்த வந்திக்கு ஒரு நாள் டியூட்டி, வைகை கரை அடைக்கணும். இந்த அம்மா வயசான பாவம், உடம்பெல்லாம் வெள்ளெழுத்து வந்துட்டு, கண் பார்வை தெரியல, காது கேட்கல, முடியல, நரைச்சு போச்சு, வாய் பேச முடியல, அப்பா இல்லை, அம்மா இல்லை, குழந்தைகள் இல்லை, ஹஸ்பண்ட் இல்லை.
யாருமே இல்லை. அவர் சொல்றா இறைவன் இடத்துல, நீயும் நானும் ஒண்ணுதான் இறைவா. எப்படின்னு கேட்டான் இறைவன். நீயும் தாயும் இலி தந்தை இலி தான் தனியன் காணேடி இல்லையா? ஆறுற்றார் ஆராயலார் ஏதவனை பாடு பரிசேலும் எம்பாவாய்ன்னு பாடுறாரு. உனக்கு உற்றார் யார் இருக்கா, அயலார் யார் இருக்கா, உனக்கு தாய் யார் இருக்கா, தந்தை யார் இருக்கா? இதெல்லாம் மணிவாசகர் பாடுறாரு திருவாசகத்துல. நீயும் ஒண்ணு இல்லாதவே நானும் ஒண்ணு இல்லாதவே, அதனால எங்கிட்ட உனக்கு தான் தெரியும். ராமாயணத்துல வானரத்தை போய் சேர்ந்துக்கோ சீதையை மீட்கலாம் அப்படின்னு சரபங்கர்ன்ற ஒரு முனிவர் வந்து நெருப்புல பாயத்துக்கு முன்னாடி ராமனுக்கு சொல்லிட்டு போறார், போய் நீ பண்ணு அப்படின்னு. சபரியும் சொல்றாரு. உடனே வானர சேர்க்கைக்கு போறார். ரெண்டு வானரம் அண்ணா தம்பி, வாலின்னு ஒத்த சுக்ரீவன் ஒத்த. இந்த வாலி வந்து கெட்டிக்காரே, தன் வாளால ராவணனுடைய பத்து தலையை சுத்து போட்டு கடல்ல முக்கி அடிச்சவன். இந்த வாலியோட பலத்துக்கு பயந்துண்டு நீ நிக்கிற தசைக்கே வரமாட்டேன்னு ராவணன் லங்கையில போய் கடலுக்கு நடுவுல போய் கோட்டை கட்டின்னு தலைகீழா குப்பைப்படுத்த உட்கார்ந்தான். உன் தசைக்கே கும்பிடு வரமாட்டேன். இப்ப ராமன் சீத்தை ராவணன் சீதையை தூக்கின்னு போயிருக்கான். அந்த சீதையை ராவணன் கிட்ட இருந்து மீட்கணும்னா யாரை போய் ஃப்ரெண்ட் ஆக்கின்னு இருக்கணும், நட்பு பாராட்டு இருக்கணும். அவனை பார்த்தாலே நடுங்கிற வாலியை போய் ஃப்ரெண்ட் ஆக்கி இருக்கணும். ஆனா அவனை பார்த்து நடுங்கிண்டு தம்பி ஒருத்தன் ரிஷ்ய சிங்கமலைன்றதான ஒரு ரிஷ்யமுக பர்வதத்துல போய் பதுங்கி ஒளிஞ்சுட்டு இருக்கான். அண்ணன் பார்த்தானா மண்டையை பொழந்துருவான்ட்டு தனக்கு கூட இருக்கிற சகா வானங்களை கூட்டின்னு பதுங்கிட்டு இருக்கான். அவனை போய் ஃப்ரெண்டு பிடிச்சான். இப்ப நமக்கெல்லாம் தோணும், அண்ணாக்கு பயந்து ஒளியிற தம்பி வந்து சீதையை கண்டுபிடிப்பானா, ராவணனை வாளாலேயே முக்கி எடுத்த சமுத்திரத்துல இனிமே பக்கமே வரமாட்டேன்ற ராவணனுக்கு பயமுறுத்தி வச்சிருக்கிற வாலியை பிடிச்சா சீதை மீட்பானா? நாம எல்லாரும் ஒரே கோரஸா வாலிதான்னு சொல்லுவோம். ஆனா ஏன் சுவாமி அங்க போனார்னா, வாலி வந்து புஜபலம் இருந்தாலும் வீரம் இருந்தாலும் அவன் தர்மத்தை கடைபிடிக்காதவன். அவன் பண்ண காரியம் என்னன்னா, சொந்த தம்பியுடைய மனைவிய சிறைபிடிச்சு வச்சான். வாலிக்கு ஒரு மனைவி இருக்கா, அவ தாரைன்னு பேரு. சுக்ரீவனுக்கு ஒரு மனைவி இருக்கா, ருமைன்னு பேரு. இவன் என்ன பண்ணா, தன் தாரை போராதுன்னு சுக்ரீவனை ஓட விரட்டிட்டு தம்பியுடைய பொண்டாட்டிய தான் சிறைப்பிடிச்சு வச்சுட்டான். அப்போ ராவணன் ராமன் என்ன நினைச்சான், சொந்த தம்பியுடைய பொண்டாட்டியே சிறைபிடித்தவன் எம் பொண்டாட்டியே எப்படி காப்பாத்துவான், காப்பாத்தி எனக்கு கரை சேர்ப்பான் அப்படின்னு அவன் குணத்தை தான் பார்க்கிறார் ராமன். உடனே பார்த்துட்டு அடுத்து ஒரு தீர்மானம் பண்ணார். என்ன தீர்மானம்னா, நானும் என் மனைவியை இழந்தவன், என் மனைவியை தேடி கிடைக்க மாட்டான்ற கஷ்டம் எனக்கு, அழுதுன்னு இருக்கேன் சீதா சீதான்னு. ஓ அண்ணா ஆதாரம் எல்லாம் அழுறார்.
நான் மனைவி இழந்த துக்கத்துல இருக்கேன். அதே துக்கம் யாருக்கு இருக்குன்னா ரெண்டு மனைவியை வச்சுருக்க வாலிகிட்ட கிடையாது, அவன் சந்தோஷமா இருக்கான். சுக்ரீவன் அழுதுன்னு இருக்கான், என் மொண்டாட்டியே எங்க அண்ணா தூக்கின்னு போயிட்டான், என் ருமையை எடுத்துன்னு போய் சிறை வச்சிருக்கான்னு மனைவி இழந்து அவனும் கட்டப்படுறான். ஒரு கட்டப்படுறவனுக்கு அதே கட்டத்துல இருக்கிற இன்னொருத்தனுடைய கட்டம் தான் கட்டமா தெரியும். ஒரு ஏழைக்கு தான் ஏழையோட கண்ணீர் தெரியும், பணக்காரனுக்கு தெரியாது. அப்ப ராமன் என்ன பண்ணா, தன்னை போலவே மனைவி இழந்த கட்டப்படுற இவன், நான் உன் மனை என் மனைவியை நீ தேடி கொடுத்தா உன் மனைவியை நான் தேடி கொடுக்கிறேன்னு அப்படி போய் சுக்ரீவ சக்கியம் பண்ணிட்டார். இது ராமாயண இதிகாசம். ஒரு மனிதன் எப்படி நடந்துக்கணும் தர்மத்தை சொல்லதான் ராமாவதாரம், அதை பண்ணி காட்டினார். அது மாதிரி வந்தி சொல்றா, இறைவா நீயும் ஒண்ணுதான் நானும் ஒண்ணுதான், எனக்கு அப்பா அம்மா கிடையாது உனக்கும் கிடையாது, எனக்கும் உற்றார் பெற்றார் கிடையாது உனக்கும் கிடையாது, எனக்கும் ஊர் பேர் கிடையாது உனக்கும் கிடையாது, எனக்கும் சேர்த்து வச்ச சொத்து கிடையாது உனக்கும் கிடையாது, எல்லாத்துலயும் பார்த்தா நீ நானும் ஒரே தட்டு, நான் வலத்தட்டுனா நீ இடத்தட்டு, அதனால உன்னை விட்டா எனக்கு யார் துணை? அவர் சொல்றா, செவி உணவான வேத சிறபொருள் உணர்ந்து செந்தி அவி உணவூட்டும் ஈசன் அவன் பரி பரிவால் நோற்ற தவநிறை பேரு துய்ப்பால் தாயிலாறு கண்ணை ஒப்பால் சுவையுறு பிட்டு விற்று உன் தொழிலால் தனியனானாள். அழகா சொல்றார். அந்த திருவிளையாடல் புராணத்துல அறுபத்தி ஓராவது படலம், மண் சுமந்த படலம்ன்றதான படலம். அதுல பரஞ்சோதி முனிவர் இந்த பாடலை சொல்றார். இவள் தனியள், அவளுக்கு யாருமே இல்லை, கணவன் இல்லை, மக்கள் இல்லை, யாருமே இல்லை, தனியா இருக்க ஒண்டி கட்டே. ஆனாலும் செவி உணவாக வேத சிறபொருள் உணர்ந்து அப்படின்னா இறைவன் திருமறை காட்டுல வேதங்களே போற்ற நின்ற வெண்காட்டீசனவன், திருவெண்காட்டுல புதஸ்தலம், அதுபோல திருமறை காட்டுல வேதங்கள் போற்ற இருந்தவன் மறைக்காட்டீசர். அப்படிப்பட்ட வேதாரண்யேஸ்வரர் அந்த மறைக்கு பொருளான ஈசனை வணங்கி பசின்னு வந்துட்டா நான் இருக்கேன்டா அம்மா, குழந்தை வாடா, உனக்கு எவ்வளவு வேணுமோ சாப்பிடுறா, காசெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு பாசத்தை கொடுப்பாள், காசத்தை விட்டுருவாள். அப்படி பாசத்தை பாச பாசத்தை காட்டினாள். பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீர் பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி விலக்கி ஓப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே யானுடை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வது இனியென அற்புதமா திருவாசகம் பேசுறது. சுந்தரர் அற்புதமா சொல்றார், பால் நினைந்து ஊட்டுவான் இறைவன். அப்படிப்பட்ட அந்த இறைவன் அவன் அவனுடைய அன்னையாயிருந்து இவள் வந்தவளுக்கு சுவையான பிட்டு கொடுத்தாள். அதனாலதான் அம்மாவுக்கு முதல் ஸ்தானம். ஞானசம்பந்த பெருமான் திருவண்ணாமலையில பதிகம் பாடும் பொழுது தாயுனியே தந்தை நீயே சங்கரனே அடியேன் ஏன் ஆயுனின் பால் அன்பு செய்து ஆதரிக்கின்றது உள்ளம் ஆயமாய காயும் தன்னுள் ஐவர் நின்றாடல் ஒட்டாகார் ஆர் மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலமேயவனே. திருவலிவலம்ன்றதான தேவார தலத்துல நீயே தாய் நீயே எனக்கு தந்தைன்னு ஞானசம்பந்தர் பாடுறார். தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம்னு வள்ளலார் பாடுறார். மாத்ரு தேவோ பவா, பித்ரு தேவோ பவா, ஆச்சாரிய தேவோ பவா, அதிதி தேவோ பவான்னு அம்மாக்கு முதல் ஸ்தானம் கொடுத்திருக்கு. இதோ அன்பில் அன்னையாக இருக்காள். காரைக்கால் அம்மையாரை பார்த்து வறுமைகள் நமைப்பேனும் அன்னைகான்னு இறைவனே காரைக்கால் அம்மையார அம்மான்னு அழைத்தாளாம். அப்படிப்பட்ட பேரு பெற்றவள் காரைக்கால் அம்மையார். அதுதான் அவள் பாடிய திருவந்தாதிக்கு கோவில் மூத்த திருப்பதிகம்னு பேரு. அப்படிப்பட்ட தொண்டுகள்லாம் செய்தவர்கள். அப்படி இவ என்ன பண்ணா, இந்த வந்தி கரையடிக்க ஆள் இல்லையேன்னு அழுதுண்டே இருந்தா. ஐயோ என் பங்குக்கு யாராவது ஒரு கூலி ஆள் கிடைச்சா நல்லா இருக்குமே. சில பேர் அரிமர்த்தன பாண்டியன் என்ன ஆர்டர் போட்டான்னா, வீட்டுக்கு ஒருத்தர் ஆள் அனுப்பணும், ஆள் இல்லைன்னா வேலைக்கு ஆள் வச்சாவது அனுப்பணும் அப்படின்னா, நீயா வந்து வேலை செய்யலைன்னா கூலிக்காக ஆள் வச்சு அனுப்பணும் அப்படின்னு ஆர்டர் போட்டோம்னா வீட்டுக்கு ஒருத்தர் வந்து கரை அடைக்கணும் வைகைக்கு அப்படின்ட்டான். உடனே கூலிக்கு ஆள் கிடைப்பாளா, என்கிட்ட கூலி கொடுக்க பிட்டை தவிர வேற ஒண்ணுமே இல்லையே, இந்த பிட்டை கூலியா எடுத்துருந்தா ஆள் கிடைப்பாளா அப்படின்னு அழகாலாம். இந்த நரை மூப்போடு இருக்கக்கூடிய அந்த பாட்டி துணையின்றி மக்களின்றி தமரின்றி சுற்றமாகும் பனையின்றி என்று கொள்வார் பிறரின்றி பற்றுக்கோடாம் புனையின்றி துன்பம் தாழ்ந்து புலம்புறு பாவியர்க்கு இன்று இணையின்றி இந்த துன்பம் எய்துவது அரணோ எந்தாய். அரணோனா பரமேஸ்வரன். பரமேஸ்வரனை பார்த்து அப்படியே ஆலவாய் அண்ணல் கோவில் கொண்டிருக்கிற சொக்கநாத பெருமானுடைய கோபுரத்தை பார்த்து அழறாள். எப்படி அம்மையே அப்பா ஒப்பிலாமணியன்னு அந்த தோணியப்பரை பார்த்து ஞானசம்பந்த பெருமான் குழந்தையில அப்படியே அழுத போது தோடுடைய செவியனாய் விடையேறி தூவன் மதிசூடி ஓடி வந்தார இறைவன் பாலமுது விட்ட குழந்தைக்கு ஓடி வந்த இறைவன் மூதாட்டிக்கு வரமாட்டாரா? உடனே ஒரு அழகா அந்த கோபுரத்தை பார்த்து, ஆலவாய் அண்ணலே, நான் இந்த மாதிரி இருக்கேன்னு துணையின்றி மக்களின்றி எனக்கு கூட துணையா இருக்க வேண்டிய கணவன் இல்லை, அந்த கொழுக்கொம்பா தாங்குற பிள்ளைகள் இல்லை, தமரின்றி கூட பிறந்த அண்ணன் தம்பிகள் இல்லை, சுத்தமாகும் பனையின்றி யாராவது தூரத்து சொந்தக்காரனாவது இருந்தான்னா சொத்துக்காக வேலை செய்யறேன்னு வருவா, ஆனா அவனுமின்றி ஏற்றுக்கொள்வார் பிறரின்றி நான் ஒரு முதியோர் இல்லத்துல போய் சேர்ந்துக்கலான்னா என்னை ஏத்துக்கிறதுக்கும் சில பேர் வெறுக்கிறானே, ஐயோ இந்த கழத்தை வச்சிருந்தானா மெடிக்கல் எக்ஸ்பென்ஸே தாங்காது வேண்டான்வான். அது மாதிரி ஏத்துக்கிறதுக்கும் இல்லையாமே இருக்கானே, இப்படி எல்லாம் நான் அழுதுன்னு இருக்கேனே, நான் வந்து யாரை வச்சு இந்த கூலிக்கு இந்த கரையை அடைப்பே வைகைக்குன்னு அழறான். இவ அழுத குரலுக்கு ஓடி வருகிறான் இறைவன். அது சொல்றார், யானே போய் என் நெஞ்சம் போய் ஆனாலும் அழுதே அழுதால் உன்னை பெறலாமேன்னு பாடுகிறார்கள். அதுபோல அற்புதமா சொல்ல, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி கோய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. கசிந்து கண்ணீர் மல்கணும், அப்படியே உருகி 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 நனைந்து நனைந்து ஏத்தவல்லீரே வள்ளல் பெருமான். அப்படியே ஊட்டெழும் கண்ணீர் அதனால் வனைந்து ஏத்தவல்லீரே, கண்ணீர் பீரிட்டு வரணும். அப்படி அழுதா அந்த கண்ணீரை துடைக்க ஆண்டவன் ஓடி வருவான். சில பேர் நீலி கண்ணீர் மாதிரி சொல்லுவான், ஐயோ தீபாவளி வருது ஒரு பட்டு புடவை இல்லைன்னா உடனே சாரதாசுல வாங்கி கொடுத்தோடனே டக்குன்னு நின்றுடும் கண்ணீர். அது எங்கேன்னு வந்தது எங்கேன்னு நின்றுது, இது பேர் நீலி கண்ணீர்னு பேரு. அப்படியே பொல பொலன்னு வரும், டக்குன்னு நின்றுடும். கெட்டி கரை போட்டு வாங்கிருக்கோடனே ஏற்கனவே வாங்கி வச்சுட்டேலான்னு பிரகாசமாயிடும் முகம். அது மாதிரி இவள் அழுகிறாள், இது நீலி கண்ணீர் இல்லை, அன்பால் ஊட்டெழும் கண்ணீர் அதனால் வனைந்து வனைந்து ஏத்துகிறாள். என்னை யார் வந்து எனக்கு கூலிக்கு ஆள் கிடைப்பா, நான் கொடுக்குற பிட்டுக்கு ஆள் கிடைப்பான்னா. அந்த நேரத்தை பார்த்து கண்ணீர் துடைக்க ஓடி வந்தான் இறைவன்.